தஞ்சாவூர் விளை நெய்வேலியில் நெய் விளைநிலங்களை வந்து காலி பண்ணியிருக்காங்க தமிழக அரசு.
சார், இப்போ என்எல்சி பிரச்சனை பற்றி
ஆனால் வேளாண்களுக்கு துணை துணை வேணா சொல்கிறாங்க. அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
பாமக நாளை போராட்டம் பண்ண போறதா அறிவிச்சிருக்காங்க.
என்எல்சி வெளியேற சொல்லி சொல்கிறாங்க.
பாமக போராடினா நான் வாழ்த்துறேன், நாங்களும் போராடுவோம். ஏன்னா விளைநிலங்களின் வளங்களே நமக்கு ரொம்ப குறைவு. உங்களுக்கு தெரியும், நூற்றி முப்பது கோடி மக்கள் நம்ம. விளைநிலங்களின் வளங்களே ரொம்ப குறைவு தான். அதில் வேளாண் வேளாண்மை செய்யக்கூடிய நிலங்களுங்கிறது ரொம்ப குறைவு. இப்போ அந்த சூழலில் நீங்கள் ஒரு பயிர் விளைஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு நிலத்து மேலே பொக்லைன் எந்திரத்தை விட்டு ஒருத்தன் ஓட்டுறான்னா அவன் மனச்சான்றுன்னு ஒன்று இருக்குமான்னு பாருங்கள். ஒரு அறிவு இருக்கிறவன் செய்கிற செயலான்னு பாருங்கள். ஒன்றா அறுவடைக்கு பிறகு எடுத்துருக்கணும், இல்லை விதைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துருக்கணும். இது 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 கொடுமைன்னு தான் சொல்லணும். அதை எப்படி எப்படி சொல்லணும்?
அதற்கான நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நிவாரணத்தை கொண்டு குப்பையில் தான் போடணும் உங்கள் நிவாரணம் இல்லை.
இல்லை, அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியர் டிசம்பர்லேயே நாங்கள் பயிர் செய்ய வேணாம்னு சொல்லியிருக்கோம், அதை மீறி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. மாவட்ட ஆட்சியரே அங்கே சொல்கிறாரு.
சரி, அப்போ விதைச்சி முளைக்கிற வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? அப்போயே வந்து தடுக்கணும்ல. விதைக்கும் போதே ஏங்க விதைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், ஏங்க விதைக்கிறீங்கன்னு தடுத்துருக்கலாம்ல.
முப்பது லட்சம் வாக்குக்கே நீ முணங்கிட்டு திரியிற. பாராளுமன்ற தேர்தலை பாரு, என்ன அடி அடிக்கிறேன்னு பாரு. தம்பி, பந்து எங்க காலில் இருக்கு? நாங்க அடிக்கிறதா பந்து, போடுறதா கோல், பார்த்துக்கிட்டே இருக்கு. நீ காசை கொடுப்ப, நான் உயர்ந்த கருத்தை கொடுப்பேன் என் மக்களுக்கு. நீ கோடியை கொடுப்ப, ஆக சிறந்த சொத்தை கொடுப்பேன் என் மக்களுக்கு. அவனுக்கு தெரியும். அவனே எழுதுறான், அதிக இளைஞர்களை கொண்ட கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்தியாவிலேயே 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 நாம் தமிழர் கட்சி தான். இவனெல்லாம் இவனெல்லாம் ரெண்டு வருஷத்துல பெரியவனாயிருவான். பண்டா படிச்சிருக்கிற தயாரா இருக்கான். அவன் தான் பேட்டியில் கொடுக்குறானே, நான் பிளஸ் டூ படிக்கும் போதே நாம் தமிழர் கட்சியில எங்க அண்ணனுக்காக சேர்ந்தேங்க. இப்ப எனக்கு வந்து பதினெட்டு வயசுங்க, இப்ப இருபது, நான் கல்லூரி முதலாம் ஆண்டு படிக்கிறேங்க. எங்க கல்லூரி கிளாஸ்ல எல்லாருமே நாங்க நாம் தமிழர் கட்சி தாங்க பேட்டி கொடுக்குறான். நான் அவனுக்கு தான் கட்சி நடத்துங்கிறத நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அவன் தான் பெரியப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க பெரியப்பா, நல்லா இருக்கீங்களா? நாம் தமிழர் அவனுக்கு தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. வருவான், அது வருவான்.